Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜயா வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு பெட்டி படுக்கை எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அப்போ முத்து நேராக அண்ணாமலை கிட்ட போயிட்டு, அப்பா விடுங்கப்பா, அவங்க தான் தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடுச்சுல்ல, இதுக்கு மேலே என்ன ஆக போகுது, விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை, இல்லை முத்து, இவ்வளோ நாள் நான் பொறுமையாக இருந்துட்டேன், இந்த விஷயத்துல திருந்திடுவான் அந்த விஷயத்துல திருந்திடுவான்னு சொல்லிட்டு எல்லா முறையும் அவளை திருத்துறதுக்காக முயற்சி செஞ்சு செஞ்சு நான் தோத்து போயிட்டேன். இது என்னுடைய முடிவு, ஏன் பேச்சை கேட்குறவங்க வாயை மூடிட்டு இருக்கணும். அவ வீட்டை விட்டு வெளியே போறாளா, தாராளமாக போகட்டும், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அவ வீட்டை விட்டு வெளியே போயிட்டு கஷ்டப்பட்டா மட்டும்தான் இந்த குடும்பத்தோட அருமை என்னன்றது அவளுக்கு புரிய வரும். அவ போற நினைக்கிறாளா, தாராளமாக போகட்டும்னு சொல்றாங்க. உடனே மீனா, இல்லை மாமா அது வந்துடுறாங்க. மீனா, நீ என் மேல மரியாதை வச்சிருக்கிறது உண்மைனா இந்த விஷயத்துல எதை பத்தியும் கேட்கக்கூடாது, தலையிடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்ப மீனா அமைதியாயிடுறாங்க. உடனே ஸ்ருதி வந்து, மீனா நீங்க எதுக்காக வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்துறீங்க? தப்பு பண்ண அவங்களுக்கே அந்த அளவுக்கு கோபம் இருக்குன்னா எந்த தப்பும் பண்ணாத உங்க குடும்பத்தை எப்படியெல்லாம் அவங்க பேசினாங்க, அப்ப நீங்க கோவப்படணும்ல, அதை விட்டுட்டு நீங்க எதுக்காக தேவையில்லாம இவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க? அங்கிள், நீங்க கொடுக்குற தண்டனை தான் சரி, அப்பதான் இன்னொரு நாளைக்கு அவங்க தப்பு பண்ணணுன்ற எண்ணம் கூட அவங்களுக்கு வராது, அவங்கள வீட்டை விட்டு துரத்துங்கன்னு சொல்றாங்க. உடனே ரவி ஒரு பக்கமும் அதே மாதிரி சொல்றாங்க. இப்ப அண்ணாமலை என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.